இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தலில் இந்த ஹேக்கர் தான் மோசடிக்கு காரணமாக இருந்தாரா அப்படிங்கிறதுக்கான முக்கியமான தகவல்லாம் வெளியாயிருக்கு. அவமானப்பட்ட அமித்ஷா ஒரு பொது மேடையில் அவரே சொல்லி அவரே அவமானப்படுத்தி இருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி அவர்கள் ஹைட்ரஜன் பாம்பை வெடித்திருக்கிறார். மகாராஷ்டிராவிலும் கர்நாடகாவிலையும் இது இப்படிதான் நடந்துச்சு, இந்த 3 பேர் தான் நடத்துனாங்க அப்படிங்கிறத முழு விபரத்தோட ஆதாரத்துடன் மக்கள் மத்தியில் அமலப்படுத்தி இருக்கிறார். அந்த ஆதாரங்கள் என்ன, இது சார்ந்த முழு விபரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோபாசே நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல்களும் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல் எல்லாம் இவர் தான் இந்த ஈசி வெப்சைட்டு ஆப்பெல்லாம் ஹேக் பண்ணாரா அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான தகவல் கிடைத்திருக்கு. அந்த தகவல் என்ன அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கு ஆபத்தான பல விஷயங்கள் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. அதற்கான ஆதாரங்கள், அந்த ரூல்ஸ் என்ன சொல்லுது, தேர்தல் ஆணையம் வேற ஒரு பக்கம் ராகுல் காந்தி சொல்றதெல்லாம் பொய், அவர் சொல்றதெல்லாம் நம்பாதீங்கிறாங்க. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாங்க தேர்தல் ஆணையத்தில் இந்த மாதிரி மோசடி நடக்குதுன்னு. அப்ப இரு தரப்புல எது சரி எது தவறு, அதை நம்ம முழு விவாதமா பார்க்கலாம். முதல்ல வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. அந்த பதிவுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரேலை சேர்ந்த ஒரு ஹேக்கரை பத்தி குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது த கார்டியன் இன்வெஸ்டிகேஷன் அவங்க வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் நடத்தியிருக்காங்க. அதில் ஒரு நபரை அம்பலப்படுத்தியிருக்காங்க. அதை அப்பட்டமாக தெரிவித்திருக்காங்க. இஸ்ரேலை சேர்ந்த தால் ஹலான் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா பொலிட்டீஷியன்ஸ்கிட்டையும் பணத்தை வாங்கிட்டு தேர்தல் அப்போல்லாம் பல மோசடிகள், ஹேக் பண்ணுற விஷயங்கள்லாம் செய்ததா அவரே குறிப்பிட்டிருக்கிறாராமா. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலையும் அவருடைய கைவரிசையை காட்டியிருக்கிறார் அப்படிங்கிற பதிவை அப்பட்டமாக அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப இந்தியாவிலையும் அவருடைய கைவரிசையை காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு அவரே பதிவிட்டிருக்கிறது. இப்ப அது மக்கள் மத்தியில ஒரு சந்தேகம் எழும்பியிருக்கு. அப்ப இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தலில் இவர் தான் ஹேக் பண்ணாரா அப்படிங்கிற கேள்விகளோடும் சந்தேகங்களோடும் தான் மக்கள் இருக்கின்றார்கள். மக்கள் இப்போ கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப அந்த ஹேக்கரா மட்டும் இருந்தாங்க, இந்தியாவில் மட்டும் இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா தேர்தல் ஆணையத்திலிருந்து தேர்தல் ஆணையத்துக்கு பின்னாடி யார் செயல்படுறாங்க, அந்த அமைப்பு யார், அவங்கெல்லாம் உடனடியாக அவங்களை கைது செய்யணும், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி அவர்கள் பத்திரிகையாளர் செய்தியாளர் சந்திப்பெல்லாம் ஆதாரத்தோடு வெளியிட்டிருக்கிறாரு. மகாராஷ்டிராவில் ராஜூரா அப்படிங்கிற தொகுதியில் நிறைய பேரை போலியாக ஆட் பண்ணியிருக்காங்க. கர்நாடகாவில் ஆலந்த் அப்படிங்கிற தொகுதியில் வேணும்னே நீக்கியிருக்கிறாங்க அப்படின்ட்டு செய்தியாளர்கள் சந்திப்பை நிகழ்த்துகின்ற பொழுது பிஜேபி, பாஜக, மோடி, அமித்ஷா இது போன்ற வார்த்தைகள்லாம் அவர் பயன்படுத்தவே இல்லை. தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணைய வெப்சைட்டு, தேர்தல் ஆணைய ஆப்பு, ஞானேஷ்குமார் அவங்க மேலேயே தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்படி குற்றச்சாட்டு அவங்க மேலே வைக்கின்ற பொழுது பாஜக காரங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல. அனுராக் தாக்கூர் உடனே பதில் கொடுக்குற மாதிரி இப்படிதான் வளரிட்டு இருப்பாரு ராகுல் காந்தி, அவர் ஆட்சிக்கு வர்றதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கிறாரு, அதெல்லாம் யாரும் நம்ப வேணாம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்ல, அமித்ஷா ஒரு பக்கம் பொது மேடையில சொல்றாரு. என்ன சொல்றாரு? ராகுல் காந்தி ஊடுருவல் காரணமாக தான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. எதுக்காக பேசுறாரு அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்குறாங்க. மக்கள் எல்லாம் ஓட்சோரி அப்படின்ட்டாங்க. அப்ப அந்த இடத்துலயே அவர் அவமானப்பட்டாரு. ஓட்சோரிக்காங்களா இல்லை ஊடுருவல் காரணமா அப்படின்னு அவர் திருப்பி சொல்றாரு. இப்போ மக்கள் மத்தியில ஓட்சோரி அப்படிங்கிற விஷயம் முழுவதுமாக பரவி கிடக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்ட இந்த தகவல் என்ன, இந்த 3 பேர் தான் ஹேக் செய்திருக்கிறாங்கன்ட்டு எந்த 3 பேரை அவர் மேடை ஏற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல என்ன சம்பவம் அப்படின்னா, ஆலந்த் தொகுதி, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஆலந்த் தொகுதியில வேண்டுமென்றே இவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க, இவங்கெல்லாம் வெளியூர் போயிட்டாங்கன்னு கிட்டத்தட்ட 6018 வாக்காளர்களை நீக்கம் செய்திருக்கிறாங்க. இந்த கேஸு 2023 நடந்துட்டு இருக்கு. சிபிசிஐடி விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 18 கடிதங்களை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எழுதியிருக்கிறாங்க, எங்களுக்கு முழு ஆதாரத்தை கொடுங்க, முழு ஆதாரத்தை கொடுங்கன்னு. ஆனால் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து மறுத்து வருகிறது. ஏன் மறுத்து வருதுன்னு ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறாரு. அதாவது ஒரு உறுப்பினர், காங்கிரஸை சேர்ந்த உறுப்பினர், அவங்களோட தம்பிக்கு மெசேஜ் வருது, இந்த ஃபார்ம் 7 வந்து ஃபில் பண்ணி என்னை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குங்க அப்படின்னு சொன்னாதான் நீக்கணும். அப்படி அந்த உறுப்பினர் உடைய தம்பி ஃபார்மும் ஃபில் பண்ணல, என்னை நீக்குங்கன்னு சொல்லலை. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக மெசேஜ் வந்திருக்கு. இதை அந்த தொகுதியில் போட்டியிட்டு வர்றது கிட்டத்தட்ட 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அவர் பேர் BR Patil. அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அவர் தான் இந்த வழக்கையே பதிவு பண்ணுறாரு. அவர் கிட்டத்தட்ட அந்த பூத்து எல்லாம் ஆராய்ந்துட்டு இவ்வளோ பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து விசாரணை மேற்கொள்கிறாங்க. விசாரணை மேற்கொண்டதில் தான் இந்தந்த தகவல்லாம் தெரிய வந்தது. ஆனால் யார் நீக்குனாங்க அப்படின்ட்டு 3 பேரை ராகுல் காந்தி கை காட்டுறாரு. அந்த 3 பேர் யாரு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கோடாபாய். இந்த கோடாபாய் அப்படிங்கிறவங்க 63 வயது பெண். ஆனால் இவங்க வந்து 12 பேரோட அப்ளிகன்ஸை நீக்கியிருக்கிறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி குற்றம் சாட்டுறாரு. அதுக்கு வந்து அவங்கள விசாரணை பண்ணுறாங்க. அது எனக்கு தெரியாது, எப்படி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு அவங்க ஒரு பக்கம் தரப்புல இருந்து சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவதாக சூரியகாந்த். சூரியகாந்த் அப்படிங்கிறவர் 12 பேரை அப்ளிகேஷன் போட்டு நீக்கிறதா சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 14 நிமிஷத்தில். அது எப்படின்னு தெரியல. அதுவும் வேண்டுமென்றே நீக்கியிருக்கிறாங்க. அவங்கள வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க, அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களாவே இல்லைங்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணாவதாக நாகராஜ். நாகராஜ் வந்து 36 செகண்ட்ஸில் கிட்டத்தட்ட அதிகாலை 4 மணிக்கு எழுந்திரிச்சு தேர்தல் ஆணைய வெப்சைட்லாம் ஓப்பன் பண்ணிட்டு 2 பேரை நீக்கியிருக்கிறாங்க, 2 அப்ளிகேண்ட்டை நீக்கியிருக்கிறாங்க. இவங்க எப்படி நீக்கியிருக்கிறாங்க, இவங்க தான் நீக்கியிருக்கிறாங்கன்னு ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டுறாரு. ஆனால் தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றது பொய். எந்த ஒரு நபராலையும் தனிநபராக இருந்து யாரையுமே நீக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம விவாதத்துக்குள் உட்படுத்தணும் அப்படின்னா ரூல்ஸ் என்ன சொல்லுது? தனிநபரோட வாக்காளர் பட்டியலிருந்து ஒருத்தரை நீக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு நீக்க முடியும் அப்படின்னு ரூல்ஸ் சொல்றாங்க. அந்த ரூல்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது வாக்காளர் பட்டியலிருந்து ERO officer வந்து ஒரு தனிநபர், அவர் ஒரு தனிநபர் தான், அவரால் நீக்க முடியும். எப்படின்னா ஒரு சம்மந்தப்பட்ட நபரே அப்ளிகேஷன் போட்டு நான் வந்து வெளியூருக்கு போயிட்டேன், இந்த தொகுதியில் இல்லை அப்படின்னு சொன்னால் நீக்கலாம். இல்லை பிஎல்ஓ அதிகாரிகள்லாம் போய் ஒவ்வொரு தொகுதியை ஆய்வு பண்ணும்போது இந்த வாக்கு வந்து போலியானது, இவங்க இந்த இடத்துலயே இல்லை அப்படின்னு சொன்னாலும் நீக்கலாம். ஆனால் உடனடியாக அப்படியே நீக்கிட முடியாது. அவங்கள மேலும் விசாரணைப்படுத்தி நிபந்தனைக்கு உட்பட்டு அது நிஜமாலுமே அப்படிதான் இருக்கிறாங்களான்னு ஆராய்ந்து நீக்கிறதுக்கே எவ்வளோ நாள் ஆகும். அப்படியாக தான் நீக்க முடியுமே தவிர உடனடியாக நீக்க முடியாது. சரி, ERO அதிகாரி மட்டும்தான் நீக்க முடியுமா, வேற எந்த நபராலையும் நீக்க முடியாது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு ரூல் இருக்கு. என்னன்னா rule number 13 registration of electoral rule. அந்த ரூல் படி ஒரு தனிநபர் வந்து அப்ஜெக்ஷன் போடலாமா. என்னன்னா இப்போ என் தொகுதியில ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாரு, அவர் மேலே அப்ஜெக்ஷன் போடலாம். அவர் இறந்துட்டாரு, அவரை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு அப்ஜெக்ஷன் போடலாம். இன்னொன்று என்னன்னா இதே தொகுதியில வந்து இவர் இந்த தொகுதி இல்லாமல் வேற தொகுதிக்கு மாறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அப்படி சொல்லிட்டு அப்ஜெக்ஷன் போடலாம். மூணாவது என்ன சொல்றாங்கன்னா 18 வயசு அவருக்கு ஆகலை, ஆனால் ஓட்டர் ஐடி வாங்கிட்டாரு, வாக்காளர் பட்டியலில் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே அப்ஜெக்ஷன் போடலாம். இப்படி அப்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னா ஃபார்ம் 7 ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதில் வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படின்னு ஒரு இதில் நம்ம கையெழுத்து போடணும். போட்டு தான் அவங்க மேலே குற்றம் சாட்ட முடியும். ஏன் அந்த கையெழுத்து போடுறோம் அப்படின்னா போலியாக அவங்க மேலே குற்றம் சாட்ட முடியாது. அப்படி நான் சாட்டியிருந்தேன்னா கிட்டத்தட்ட 1 வருடம் சிறை தண்டனையும் என் மேலே ஃபைனும் போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மை போட்டு நம்ம கொடுக்குறோம். அப்போ ஒரு தனி நபரால் நீக்க முடியும். தேர்தல் ஆணையர் சொல்கிற மாதிரி தனி நபரால் நீக்க முடியாது. அந்த முயற்சிகள்லாம் நடைபெற்றது, அதை நாங்கள் வந்து முடக்கம் பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு எதிராக தான் இந்த ரூல் இருக்குது. இந்த ரூல் கரெக்டாக தான் இருக்குது. இந்த ரூலுக்கு எதிராக தான் அவர் சொல்லியிருக்கிறதா நம்மளால் பார்க்க முடியுது. சரி, ERO அதிகாரியால் மட்டும் நீக்கிற முடியாது, இவங்களால மட்டும் நீக்க முடியாதுன்னா பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்லாம் அந்த தொகுதிக்கு அந்தந்த கிராமங்களுக்கெல்லாம் அனுப்பி இந்த விசாரணை இவங்க நிஜமாலுமே போலியானவங்க இருந்தாலும் ஒரு மாபெரும் ஆய்வை நடத்திட்டு தான் நீக்குவாங்க. ஆனால் ஆலன் சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட 6000க்கு மேலே நீக்கியிருக்கிறாங்க. அதில் உண்மைத்தன்மை என்னன்னா 24 பேர் தான் அப்ளிகேஷனே போட்டிருக்கிறாங்க எங்களை நீக்குங்கன்னு. ஆனால் கிட்டத்தட்ட 5090 சில்லற கிட்ட வேணும்னே திட்டமிட்டு நீக்கப்பட்டதாக ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டுறாரு. இப்போ இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணை பண்ணிட்டு வராங்கள, அவங்க 3 விஷயங்களை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் அதை தான் தேர்தல் ஆணையம் மறுத்திருக்கிறாங்க. என்னன்னா, அதாவது டெஸ்டினேஷன் ஐபி அப்படின்னு கேட்குறாங்க. எந்த இடத்துல இருந்து நீக்கப்பட்டாங்க அந்த அட்ரஸை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஏரியாவிலிருந்து இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு அதை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் நீக்கணும்னா அவங்க செல்லுக்கு வந்து ஓடிபி போகும். அந்த ஓடிபி போட்டால் தான் நம்மளால் நீக்க முடியும். அந்த ஓடிபி ஜென்ரேஷனை யார் பண்ணியிருக்கிறா, இதுக்கான ஆதாரங்கள்லாம் கொடுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் கேட்டதுக்கு, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டதுக்கு தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை தான் ராகுல் காந்தி கேட்குறாரு, ஏன் மறுப்பு தெரிவித்தாங்க? உண்மையான சுதந்திரமான ஒரு அமைப்பாக இருந்தால் சிபிசிஐடி விசாரணை நடத்துகிறாங்க, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இந்த மாதிரியான தரவுகள்லாம் கேட்குறாங்க, ஏன் தேர்தல் ஆணையம் மறுக்குது, ஞானேஷ்குமார் அவர்கள் ஏன் மறுக்கிறாருன்னு ராகுல் காந்தி பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டோமேட்டிக் ஹேக்கர் மிஷின் மூலமாக தான் நீக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த தொகுதியெல்லாம் சீரியல் நம்பர் 1 இருக்கோ அந்த சீரியல் நம்பர் 1 எல்லாம் நீக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இதில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவலாக இருக்குது. இப்போ கர்நாடகாவில் ஆலந்த் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதியில் நீக்கணும் தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் ராஜூரா தொகுதியில் வந்து நீக்கலை, இதுக்கு எதிராக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 55,000 வாக்காளர்களை ஆட் பண்ணியிருக்கிறாங்க, போலி வாக்காளர்கள். அதாவது 2000 மகாராஷ்டிராவில் நடந்த லோக்சபா தேர்தலில் காங்கிரஸ் வந்து வெற்றி பெறாங்க. எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா 58,349 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறாங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வந்து தோக்குறாங்க, 3054 ஓட்டுல தோக்குறாங்க. அது எப்படி தோக்க முடியும்? அப்போ அவ்வளோ வெற்றி பெற்றாங்களே, இப்போ எப்படி தோல்வி அடைந்தாங்க அப்படின்னு கேள்வி எழும்புகின்ற பொழுதுதான் அந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் 55,000 வாக்காளர்களை வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்கன்னு ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். இப்படியாக தொடர்ந்து கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா இந்த தொகுதிகளெல்லாம் போலி வாக்காளர்களை ஆட் பண்ணுறதும் வேணுமென்னே வாக்காளர்களை நீக்கிறதும் பாஜக வெற்றி பெறுவதற்காக இப்படி பண்ணியிருக்காங்கன்னு அவர் வார்த்தையை பயன்படுத்தலை, தேர்தல் ஆணையம் தான் இப்படி பண்ணியிருக்கு, ஞானேஷ்குமார் அவர்கள் தான் பதில் சொல்லணும்னு பயன்படுத்திட்டு இருக்கும் பொழுதே பாஜகவை சேர்ந்த அனுராக் தாக்கூர் ஒரு வெடிகுண்டு போடுறாரு. இவங்க தேர்தல் ஆணையத்தை சொன்னால் அவங்க ஏன் இதில் என்டர் ஆகுறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க அப்படியாக ஜெயித்திருந்தால்தான் குற்றமுள்ள நெஞ்சு குரு இருக்கும். அப்படி ஜெயிக்கலைன்னா அமைதியாக இருக்க வேண்டியதானே. ராகுல் காந்தி அவர்கள் பொய் சொல்றாரு, வேணும்னே இப்படி பண்றாருன்னு அவங்க ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரியான புலம்பல்கள் தொடர்ந்து பாஜக தரப்பிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் குற்றம் சாட்டிட்டு வர நிலையில தான் இப்ப இப்போ பிரசாந்த் பூஷன் அவர்கள் அந்த பதிவு போட்டிருந்தார். அந்த பதிவு முன்னாடியே சொல்லியிருந்தேன், இஸ்ரேலை சேர்ந்த ஹேக்கர் அவரு தான் நடக்கக்கூடிய தேர்தலெல்லாம் பணம் வாங்கிட்டு மோசடிகள் செய்ததா அவரே பணத்தை பதிவு போட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலையும் இந்த மாதிரியான செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது தான் இப்போ சந்தேகம் எழும்பியிருக்கு. இப்போ இந்தியாவில் இது மாதிரி இருந்தது அப்படின்ட்டு உண்மைத்தன்மை ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னா கோர்ட் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். யார் அந்த செயலை செய்தது, இந்தியாவில் யார் அதற்கு உறுதுணையாக இருந்தார்கள், இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டவங்க யாருன்னு கண்டறிந்து கோர்ட் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அதனால இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.